வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் முன்னூற்று முப்பத்தொன்று முதல் முன்னூற்று நாற்பது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. இவ்வரிகள் இறைவனின் படைப்பில் காணப்படும் முரண்பட்ட தன்மைகள் மற்றும் நுணுக்கமான நிலைகளை விளக்குகின்றன. முன்னூற்று முப்பத்தொன்று அருவினுள் லருவும் மருவதிலருவும் அருளியல் அமைத்த வருட்பெருஞ்ஜோதி. கண்ணுக்கு தெரியாத நுண்மையான நிலைக்குள் அருவம் இன்னும் பல நுண்மைகளையும் அந்த அருவ நிலையின் சாரமாகவும் விளங்கும் அருள் தன்மையை அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று முப்பத்திரண்டு கரணமும் இடமும் கலைமுதல் அணையுமோர் அறநிலை வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. மனம் உள்ளிட்ட கருவிகள், கரணங்கள், அவை செயல்படும் இடங்கள் மற்றும் கலைகள் போன்றவை ஆன்மாவை பாதுகாக்கும் அரணாக அமையுமாறு வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று முப்பத்தி மூன்று உருவதிலருவும் மருவதிலுருவும் அருளுற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. வடிவம் உடைய பொருட்களுக்குள் உருவம் அதன் அருவத்தன்மையையும் அருவமாக இருக்கும் சக்திகளுக்குள் அவை வெளிப்படும் வடிவத்தையும் அருளுடன் அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று முப்பத்தி நான்கு வண்ணமு வடிவு மயங்கிய வகைபல அண்ணுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. இவ்வுலகப் பொருட்களின் நிறங்களும் வடிவங்களும் ஒன்றோடொன்று கலந்து பலவிதமான தோற்றங்களை உருவாக்குமாறு மிக நெருக்கமாக வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று முப்பத்தைந்து சிறுமையர் சிறுமையும் சிறுமையர் பெருமையும் அரிதர வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. மிகச்சிறிய அணுவை விடச் சிறிய நிலையும் அதே சமயம் அந்தச் சிறிய பொருளுக்குள் அடங்கியுள்ள பெரிய ஆற்றலையும் நாம் உணருமாறு வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று முப்பத்தாறு பெருமையர் பெருமையும் பெருமையர் சிறுமையும் அருள்நிலை வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. மிகப்பெரிய அண்டத்தை விட பெரிய நிலையும் அந்த பிரம்மாண்டத்திற்குள் அடங்கியுள்ள சிறுமைகளையும் தனது அருள் நிலையால் வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று முப்பத்தேழு திண்மையர் திண்மையும் திண்மை இநேர்மையும் அண்மையின் வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. உறுதியான பொருட்களுக்குள் இருக்கும் மிகுந்த உறுதியையும் அந்த உறுதித்தன்மையின் செம்மையையும் நேர்மை மிக நெருக்கமாக வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று முப்பத்தெட்டு மென்மையின் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மையர் அமைத்த வருட்பெருஞ்ஜோதி. மென்மையான பொருட்களுக்குள் இருக்கும் மிகுந்த மென்மையையும் சில நேரங்களில் அந்த மென்மைக்குள் இருக்கும் வலிமையையும் எவ்வித வேறுபாடுமின்றி அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று முப்பத்தொன்பது அடியினுள்ளடியும் மடியிடையடியும் அடியுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. ஆதாரமான நிலைகளுக்குள் இருக்கும் ஆழமான ஆதாரங்களையும் அவற்றின் அடிப்படை நிலைகளையும் முறையாக வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. முன்னூற்று நாற்பது நடுவினுள் நடுவும் நடுவதி நடுவும் அடர்வுற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. மையப்பகுதிக்கும் மையமான நிலைகளையும் அந்த மையங்களின் ஆழமான அடர்த்தியையும் சீராக அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி.